மதுரையில் superstar rajinikanth அவர்களுடைய ஒரு தீவிரமான ரசிகர், பல ஆண்டு காலமாக rajinikanth அவர்களுடைய மன்றத்தினுடைய நகர செயலாளராக இருந்திருக்கக்கூடியவர். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வருடமாக அவர் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஒரு தீவிரமான ரசிகராக வந்து இருந்திருக்காரு. rajinikanth அவர்களுடைய பெயரில் பல நற்பணிகள், தூர்வாரக்கூடிய பணிகள், அது மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய படம் வருகிற போது நிறைய கொண்டாட்டங்கள் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரக்கூடியவர் தான் கோல்டன் சரவணன் அப்படிங்கிற ஒரு ரசிகர். இவர் வந்து மதுரையில் வசிச்சுட்டு வர்றாரு. இவர் மதுரையில் கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடியில் பிரம்மாண்டமான ஒரு வீடு superstar rajinikanth அவர்களுடைய பேரில் ரஜினி பவனம் அப்படிங்கிற பேரில் வந்து கட்டியிருக்காரு. அதோட சேர்த்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், rajinikanth அவர்களுடைய ஒரு சிலை, ஒரு மெழுகு சிலை கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இதை வந்து செஞ்சு ஆர்டர் பண்ணி இதையும் அந்த ரஜினி பவனம் தன்னுடைய வீட்டில் இப்போ கட்டியிருக்கக்கூடிய வீட்டில் வந்து அவர் வந்து வச்சிருக்காரு. வீடுடைய பேரையும் நீங்கள் பார்க்கலாம், ஸ்ரீ ரஜினி பவனம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதுக்கு மேலே சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஒரு வின்டேஜ் rajinikanth அவர்களுடைய அந்த எயிட்டிஸ் ஸ்டில் இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருடைய ஒரு வால்பேப்பரில் ஒன்றா இருக்கக்கூடிய பல பேர் வச்சுருக்கக்கூடிய ஒரு ஸ்டில்லு, இந்த ஸ்டில்லு இதை வந்து இந்த ரஜினி பவனம் அப்படிங்கிற பேருக்கு மேலே வந்து வச்சுருக்காரு இந்த வீட்டில். இந்த வீட்டினுடைய புதுமனை புகுவிழா வரக்கூடிய நவம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு நடக்குது, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, திருப்பரங்குன்றம் பார்க் எதிரில் மதுரையில். கீழே வந்து எல்லாரையும் வரவேற்கக்கூடிய கோல்டன் ஏ சரவணன் அப்படின்னு சொல்லி பேர் போட்டிருக்கு. அது மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய ஃபோட்டோவும் லதா rajinikanth அவர்களுடைய ஃபோட்டோ எல்லாம் வந்து இதில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. வீட்டினுடைய முழு தோற்றம் இதுதான். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், ஃபுல் வீட்டினுடைய அந்த லுக்கு ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. இதை வந்து அவர் செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது இந்த வீட்டை பற்றி ஒரு நிறையா விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ எதுக்காக அந்த வீட்டை கட்டியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது, முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போது ரஜினி சாருடைய தலைவருடைய படங்கள்லாம் வரும்போது, தளபதி இந்த மாதிரியான படங்கள்லாம் அந்த டயத்துக்கு தர்மதுரை இந்த மாதிரி படம்லாம் வரும்போது ஒரு பக்க விளம்பரம் வந்து வரும். அதில் ஒரு ஸ்டில்லை வந்து நான் எங்கள் வீட்டு வெளியில் வந்து நான் ஒட்டியிருந்தேன் அந்த போஸ்டரை. அப்போ நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போ வாடகை வாங்கலாம்னு சொல்லி ஹவுஸ் ஓனர் வர்றாரு. வந்துட்டு அந்த போஸ்டரை வந்து கிழிச்சிட்டாரு. எனக்கு அதை பார்த்து ரொம்ப வேதனையாயிருச்சு. நான் உடனே எங்கள் அப்பாட்ட கேட்டேன், என்னப்பா நம்ம தான் வாடகை கொடுக்குறோம்ல மாதம் ஆனால் கரெக்டாக, அப்புறம் எதுக்கு இந்த போஸ்டரை கிழிக்கிறாரு அவரு அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு எங்கள் அப்பா சொன்னார், நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம இருக்கிறது வாடகை வீடு, நம்ம சொந்த வீடு கிடையாது. அவங்க வீட்டில் அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. நீ சொந்தமாக ஒரு வீடு கட்டினா அதுக்கப்புறம் உன் தலைவரோட ஃபோட்டோவை நீ வச்சுக்க அப்படின்னு எங்கள் அப்பா அப்போ சொன்னார். அதை ஒரு வைராக்கியமாக எடுத்துக்கிட்டு இப்போ நான் அந்த வீட்டை ரொம்ப சூப்பராக வந்து கட்டியிருக்கேன். மேலே ரெண்டு வீடு, கீழே ரெண்டு வீடு, மேலே ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, கீழே ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, மொத்தம் ஒன்னே கால் கோடி இந்த வீட்டினுடைய ரேட்டு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சத்யநாராயண ராவ் கெய்க்வாட், superstar rajinikanth அவர்களுடைய அண்ணன், அவர் வந்து இந்த வீட்டை பார்க்கறதுக்காக வர்றாரு. அது வந்து கண்டிப்பாக அந்த புதுமனை புகுவிழா நடக்கக்கூடிய நாள் அன்றைக்கி கூட வரலாம், இல்லாட்டி அதுக்கப்புறமும் அதுக்கு முன்னாடியே கூட அவர் வந்து வரலாம். ஆனால் அவர் வந்து வர்றாரு அப்படிங்கிறதையும் கோல்டன் சரவணன் அவர்கள் வந்து பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ பாருங்கள், ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் வந்து superstar எப்படி படத்தில் சேலஞ்ச் பண்ணி மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவாரோ அதே மாதிரி நிஜ வாழ்க்கையில் இவர் இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. சூப்பர் ஸ்டாருமே நிஜ வாழ்க்கையில் பல சேலஞ்செலாம் பண்ணவர் தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த superstar இந்த தர்பார் ஃபங்க்ஷன்லாம் வந்து அவர் வந்து பேசியிருப்பார். இந்த ஒரு செய்தி எல்லா ஊடகங்கள்லையும் ரொம்ப வைரலாக வந்து பரவிட்டு வருது. அதை உங்களோட பகிரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு நிறைய பலவிதமான கருத்துக்களை நிறைய ரசிகர்கள் வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. நீங்கள் ரஜினி பவனம் குறித்தும் இந்த கோல்டன் சரவணன் அவர்களுடைய அந்த வீடு குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.